Hi friends, welcome to Rainbow Sarees. இன்னைக்கு பனானா சாரீஸ்ல வித் பிளவுஸ் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இந்த சாரீ வந்து ஒரு ஆரஞ்சு கலர்ல கோல்டன் கலர் மிக்ஸ் பண்ணி நம்ம டூயல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பாக்குற எல்லாமே வித் பிளவுஸ் சாரீஸ் தான். ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலரும் பிங்க் கலர், கோல்டன் கலர் மூணுமே மிக்ஸ் பண்ண டூயல் டோன் கலர்ல நமக்கு பல்லு கலர் வந்திருக்கு. ஃபுல்லாவே நம்ம வந்து மேங்கோஸ் டிசைன்ஸ்ல பெரிய பெரிய புட்டாஸ் கொடுத்துருக்கோம் சில்வர் மோட்டிவ்ஸ்ல. பாடி கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டார்க் லாவெண்டர் கலர், டார்க்கான ஒரு லாவெண்டர் கலருக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா நம்ம இந்த கலர்ல பல்லு கொடுத்துருக்கோம். சாரி வந்து பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து அப்படியே கான்ட்ராஸ்டா நம்ம பார்த்தோம்னா இப்ப எல்லா சாரிலயும் நம்ம வந்து பல்லு கலர்ல பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். ஆனா இப்ப வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து பாடி கலரும் பல்லு கலர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணாப்புல ஒரு கான்செப்ட்ல நம்ம புதுசா கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. பிளவுஸ் பீஸ் வந்து கான்ட்ராஸ்டா நல்லா இருக்கு. சாரியோட பிரைஸ் வந்து 1350 பிளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும். இந்த சாரி வேணா நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து ஒரு பிளாக் கலர், பிளாக் கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே பிளாக் கலர்ல நம்ம பல்லு கொடுத்து அதுல அப்படியே சில்வர் மோட்டிவ்ஸ்ல பெருசா நம்ம பூ டிசைன்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம், பெரிய புட்டாஸ் எல்லாமே. பாடி கலர் பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு மைல்டு ஆனியன் கலர்ல கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே ஆனியன் கலர்ல இருக்கு. அதுக்கு கான்ட்ராஸ்ட் அப்படியே நம்ம வந்து இந்த ஃபிளவர் மோட்டிவ்ஸ்லாம் கான்ட்ராஸ்ட் கலர்ல நம்ம அப்படியே புட்டாஸ் கலர் எடுத்திருக்கோம். பிளவுஸ் வந்து நமக்கு பல்லு கலர்லயே அந்த பிளாக் கலர்லயே பிளவுஸ் பீஸ் வந்திருக்கு. இந்த சாரி வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் ரொம்ப அழகான ஒரு ஸ்னேகா கிரீன் கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா வந்து ஒரு அக்வா ப்ளூ கலர்ல பாடி கலர். இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப மோஸ்ட் வாண்டடான கலர் தான் இது. இந்த கலர்ல பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம ஃபுல்லாவே சில்வர் மோட்டிவ்ஸ்ல ஒரு லீஃப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். பாடி ஃபுல்லா பாருங்க, ஒரு கிராண்டான எலகண்டான லுக்ல இருக்கு. ரொம்ப அழகான லுக்ல இருக்கு சாரி பாக்குறதுக்கு. நம்ம நீங்க இதை டச் நம்ம சாரி வந்து எல்லாரும் நிறைய பேர் என்ன கொஸ்டின் பண்றீங்கன்னா சில்க் சாரின்னு சொல்றீங்க, சில்க் சாரி எஃபெக்ட்ல இருக்குமான்னு கேக்குறீங்க. டெஃபினட்டா உங்களுக்கு சில்க் சாரி எஃபெக்ட்ல இருக்கும். பாக்குறதுக்கு ரொம்ப ஷைனிங் லுக்காவும் இருக்கு. நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு சில்க் சாரி வியர் பண்ண லுக்ல நமக்கு இந்த சாரி கண்டிப்பா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாம நீங்க ஆர்டர்ஸ் புக் பண்ணி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் வந்து பல்லு கலரும் நம்ம பாடி கலரும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது தான் அந்த பிளவுஸ் பீஸ். இந்த சாரி வேணா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க.
இந்த saree வந்து ஒரு அழகான ஒரு டூயல் டோன் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஒரு ப்ளூ கலர், அக்வா ப்ளூவும் கோல்டனும் மிக்ஸ் பண்ணி நமக்கு ஒரு டபுள் ஷேட்ல டபுள் ஷைனிங்ல நமக்கு வந்து பல்லு கலர் வந்திருக்கு. அதுல நம்ம பீகாக் டிசைன்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே பாடி கலர் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு சாக்லேட் கலர்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து ஒரு டூயல் டோன் கலர் தான். நம்ம மெரூன் கலர் மாதிரி honey colour plus chocolate violet colour mix பண்ணி நம்ம வந்து இந்த கலர் கொடுத்துருக்கோம். அது ஒரு சாக்லேட் கலரை நமக்கு அவுட்புட் வந்திருக்கு. ரொம்ப அழகான saree. நீங்க லைட்டிங்ஸ்ல எந்த பக்கம் பார்த்தாலும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு இந்த saree பாக்குறதுக்கு. இந்த saree வேணா நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் saree colour மட்டும் போட்டோ எடுத்து நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்கா கேக்குறீங்க. Saree colour வந்து சேமா இருக்கும், பல்லு கலர் வித்தியாசமா இருக்கும், இல்ல பல்லு கலர் வந்து டிஃப்ரெண்டா மாறி இருக்கும். ஸோ நீங்க வந்து ரெண்டுமே ஒன்னா இருக்க மாதிரி நமக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா பாக்குறதுக்கு பெட்டரா இருக்கும். இந்த சாரியுமே வந்து பல்லு கலர் வந்து ஒரு டூயல் டோன் கலர்ல கொடுத்துருக்கோம். லாவெண்டர் பிளஸ் கோல்டன் மிக்ஸ் பண்ணி ஒரு நம்ம வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லா ஒரு அழகான பிங்க் கலர்ல கொடுத்துருக்கோம். இது வந்து பிங்க் கலர் மாதிரி இருக்கு, நமக்கு வந்து ஒரு குங்கும கலர் மாதிரி நமக்கு இருக்கு. இதோட சாரியோட பிளவுஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி டபுள் கலர்ல கான்ட்ராஸ்டா நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாரி வேணா நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரி வந்து ஒரு அழகான கோல்டன் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். கோல்டன் கலர்ல நம்ம பல்லு கொடுத்துருக்கோம். அது ஃபுல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டா சில்வர் மோட்டிவ்ஸ்ல லீஃப் டிசைன்ஸ்ல ஃபுல்லாமே நம்ம வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பாடி கலர் பாத்தீங்கன்னா இதுவுமே ஒரு டபுள் ஷைனிங் கலர்ல தான் நமக்கு இருக்கு. ஒரு மைல்டான ஒரு green colour golden colour mix பண்ண கலர் தான். ரொம்ப அழகான கலரா இருக்கு. சாரி ஃபுல்லாமே பாருங்க ஒரு ஷைனிங் லுக் கொடுக்கும் உங்களுக்கு. இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் வந்து அப்படியே நம்ம பாடி கலரும் பல்லு கலரும் மிக்ஸ் பண்ணி ஒரு எல்லோ கலர்ல நமக்கு வந்து கோல்டன் கலர்ல நமக்கு பிளவுஸ் பீஸ் வந்திருக்கு. சோ இந்த சாரி வேணா நீங்க எப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரி வந்து ஒரு அழகான கிரீம் கலர்ல பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான சாக்லேட் கலர், சாக்லேட் கிரீம் கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே கான்ட்ராஸ்டா மேங்கோஸ் டிசைன்ஸ்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். வாவ், பாடி ஃபுல்லா பாருங்க. சாரி ஓபன் பண்ணும்போதே ஒரு சூப்பர் லுக்ல இருக்கு ஃபுல்லாவே. இது வந்து பிளாக் கிடையாது, நமக்கு வந்து கே ப்ளூ கலர் இது. ஃபுல்லாவே நமக்கு வந்து கே ப்ளூ, நம்ம வந்து பாக்குறதுக்கு பிளாக் மாதிரி தெரியுது, பட் டார்க்கான ஒரு கே ப்ளூ கலர் தான் இது. ரொம்ப அழகா இருக்கு சாரி பாக்குறதுக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அவ்வளோ ஒரு அழகான காம்பினேஷன். இந்த சாரியோட பிளவுஸ் பீஸ் பாருங்க, நம்ம பல்லு கலர்லயே பிளவுஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல நீங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல புக் பண்ணி சாரீஸ் வாங்கி வியர் பண்ணுங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த எல்லா சாரியுமே நியூ கலர்ஸ், நியூ கலெக்ஷன்ஸ் தான், டிஃப்ரெண்டான காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு யூனிக்கான கலர்ஸ் தான் நம்ம கிட்ட இருக்கும். ரெகுலரா நம்ம வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல்ல போடுற எல்லா கலர்ஸுமே, வீடியோஸ்ல போடுற எல்லா கலர்ஸுமே ஒரு டிஃப்ரெண்டான யூனிக் கலர்ஸ் தான். கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக்குமே அந்த மாதிரி தான் வருது, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இன்னைக்கு போட்ட எல்லா கலர்ஸுமே ஒரு வித்தியாசமான கலர்ஸ். மிஸ் பண்ணாம சாரீ வாங்குங்க, புக் பண்ணி நீங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Keep shopping and happy shopping. Thank you.